வணக்கம் நண்பர்களே. பொள்ளாச்சி பெண்கள் பாலியல் விவகாரம் தமிழகத்துல பெரிய பரபரப்பு ஏற்படுத்திட்டு இருக்கு. இப்ப நான் வந்து அந்த விஷயம் என்ன நடந்துச்சு, என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்க நான் சொல்ல வரல. ஏன்னா அதை பத்தி எல்லாருக்குமே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருச்சு. ஏன்னா நேத்தும் இன்னைக்கும் நிறைய சமூக வலைதளங்கள்ல நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்ப நான் என்ன கேட்க வரேன் அப்படின்னு சொன்னா, இதுக்கான தீர்வு என்னதான் அப்படிங்கறது என்னுடைய கேள்வியே. சமுதாயம் எங்க போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கு. 3 வயசு குழந்தையில இருந்து பொம்பளை பிள்ளைங்க, 3 வயசு குழந்தைல இருந்து ஆரம்பிச்சு ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, வயசான பாட்டிங்க முத கொண்டு எல்லாருமே பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகுறாங்க. பொம்பளை பிள்ளைங்க வந்து ஒரு ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து குட் டச்னா என்ன, பேட் டச்னா சொல்லிட்டு கத்துறோம். ஆனா அதுவே ஆம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து ஏன் நம்ம எதுவுமே சொல்லிக் கொடுக்கறது கிடையாது? எல்லாருமே வந்து அது தங்கச்சிங்களா அக்காவை தங்கச்சிங்களா பாருங்கன்னே சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. ஆம்பளை பிள்ளை வேணும்னு சொல்லிட்டு தவம் இருந்து பெத்துக்கிறோம். ஆனா அவங்கள வந்து ஒரு கரெக்டான லைன்ல கொண்டு போகணும்னு சொல்லிட்டு ஏன் எந்த பேரண்ட்ஸுமே யோசிக்கிறது கிடையாது? பொம்பளை பிள்ளைங்களுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடுறோம். காலை ஸ்கூலுக்கு போனியா, சாயந்தரம் வீட்டுக்கு வந்தியா, 6 மணிக்கு மேலே எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா அதை மீறி தப்பு நடக்குது. காரணம் அவங்க கையில இருக்கிற ஃபோன். ஃபோன் மூலியமா நிறைய விஷயங்கள் வெளியே போகாம நிறைய விஷயங்கள் கத்துக்கிறாங்க, நிறைய பண்றாங்க, அது மூலியமா நிறைய தவறுகள் நடக்குது. ஆனா அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டாலும் ஆம்பளை பிள்ளைங்களுக்கு யாரும் அவங்க ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போறது கிடையாது. அப்படின்னு சொன்னா குழந்தைங்க வளர்க்கறதுல பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி பேரண்ட்ஸ்க்கு இருக்கு. அதுலயும் முக்கிய பங்கு அம்மாவுக்கு கண்டிப்பா இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு அந்த குற்றவாளி ஒருத்தனுடைய அம்மா வந்து ஒரு வீடியோ இன்னைக்கு மதியம் லீக் ஆச்சு. அது என்ன அப்படின்னு சொன்னா, என் பையன் தப்பே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடிச்சு சொல்றாங்க, அழுது சொல்றாங்க, என் பிள்ளைய வந்து ரொம்ப நீங்க தான் வந்து இது பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ வீடியோஸ் வெளியாயும் அவனே வந்து நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டோம். அவங்க அம்மா அதை ஏத்துக்கவே இல்லை. இத்தனைக்கும் அவங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கு, அப்படி இருந்தா அவங்க இந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா இதுக்கெல்லாம் வந்து என்ன பதில் சொல்றதுன்னே எனக்கு தெரியல. அதே போல இன்னொரு குற்றவாளியோட அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும்போது, அதான் துணை சபாநாயகர் ஜெயராம் கிட்ட ஃபோன் பண்ணி இந்த விஷயம் பத்தி கேட்கும்போது, என்னங்க உங்க பிள்ளை பண்ணிட்டாருன்னு சொல்லி கேட்கும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, என் பையனுக்கு 20 வயசு தாங்க ஆகுது, அவனுக்கு என்னங்க தெரியும், அவனால பண்ணிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு நம்பிக்கையா சொன்னார். ஆனா அந்த 20 வயசு பையன் தான் ஒரு 2 இயர்ஸ் பேக் 18 வயசா இருக்கும் போது காலைல 4 பெண்ணுங்களோட போய் போதையில போய் ஆக்சிடென்ட் ஆகி அதில் சுரேகா அப்படிங்கிற ஒரு பொண்ணு செத்ததா தகவல் வந்துச்சு. இந்த விஷயங்கள்லாம் யோசிச்சு பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னு சொன்னா, ஏன் அந்த பொண்ணுகிட்ட அவன் தப்பா நடந்து அந்த பொண்ணை அவன் தப்பிக்கிறதுக்கு காலில் குச்சி செத்துக்கூடாதுன்னு சொல்லி தான் தோணுது. இப்படியே ஒவ்வொரு குற்றவாளியோட பெத்தவங்களும் பிள்ளைங்களை சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவனுங்களே சொல்லிட்டாங்க நான் தான் தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் அவங்க ஏன் இப்படி மூடி மறைச்சிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. பிள்ளைங்களை காப்பாத்துறதுக்கா? இப்படிப்பட்ட பிள்ளைங்க தேவையே இல்லையே. துணை சபாநாயகர் வந்து அதிமுக சேர்ந்தவர் அப்படிங்கறதால இந்த விஷயத்துக்கு வந்து அரசியல் சாயம் போத்தணும், அரசியல் சாயம் பூசணும் அப்படின்னு சொன்னா இந்த விஷயத்துக்கு ஒரு நிரந்தர தீர்வே கண்டிப்பா கிடைக்காது. மக்களாகிய நாம, பொதுமக்களாகிய நாம அரசியல் பக்கம் போகாம இதை வந்து ஒரு பெண்களுக்கு நடந்த வன்கொடுமைக்கான தீர்ப்பு நம்ம கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னா இது வந்து ஒரு நிரந்தர தீர்வு கண்டிப்பா வரும். நம்ம எப்படி ஜல்லிக்கட்டு விஷயத்துக்கு இளைஞர்கள் மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து போராடணுமோ அதே போல இந்த விஷயத்துக்கு நம்ம போராடணும் அப்படின்னு சொன்னா பாலியல் கொடுமை கண்டிப்பா இதுக்கப்புறம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே வராது.
விஷயத்துக்கு தீர்ப்பு கரெக்டானதா வரணும். நிறைய வன்கொடுமைகள் நடந்திருக்கு, அதுக்கெல்லாம் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்கன்றது யாருக்குமே தெரியல. நிறைய விஷயங்கள் நடந்துச்சு, அப்படியே மூடி மறைக்கப்பட்டுருச்சு எல்லா விஷயமும். அந்த மாதிரி 10ஓட 11 இந்த விஷயம் மூடி மறைக்கப்படக்கூடாது. இப்போ நமக்கு வந்து ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா எலெக்ஷன். இந்த விஷயத்துல அவங்க வந்து கரெக்டா தீர்ப்பு எடுக்கல அப்படின்னு சொன்னா எலெக்ஷன் வர்றதுக்குள்ளார அதுக்கு வந்து சரியான ஒரு முடிவு கொடுக்கணும். உச்சக்கட்ட தண்டனையா இருக்கணும், ஹெவியா தண்டனை இருக்கணும். அப்படி கொடுக்க முடியல, கொடுக்கல, இதுவும் அதே போல அவங்க வந்து அரசியல் இதை வச்சு மூடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா நம்மளோட உரிமையா இருக்கிற நம்மளுடைய ஓட்டை நம்ம வந்து இந்த எலெக்ஷன்ல நம்ம எல்லாரும் புறக்கணிச்சு தண்டனை கொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க இந்த எலெக்ஷன்ல ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒன்னா நின்று செயல்பட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த விஷயத்துக்கு பாலியல் வன்கொடுமைக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம் அப்படிங்கிறது தான் எங்களோட கருத்து. இந்த பாலியல் வன்கொடுமைக்கு நம்ம அரசாங்கம் கொடுக்குற தண்டனை வந்து உச்சக்கட்ட தண்டனையா இருக்கணும். அவங்க கொடுக்க போற தண்டனையால பெண்கள் கிட்ட தப்பா பாக்குற, தப்பா அணுகிற ஒவ்வொரு ஆணும் நம்ம அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து மரணம் நேரும் அப்படின்னு அவன் மனசுக்குள்ள இது வந்து விதைக்கப்படணும். நம் தமிழக அரசும் நீதிமன்றமும் அரேபிய நாடுகள்ல கொடுக்கிற மாதிரி கடுமையான சட்டத்தை இயற்றி குற்றவாளிகளுக்கு வர எலெக்ஷனுக்குள்ள தண்டனையை நிறைவேற்றணும். இல்ல இந்த விஷயத்துக்கும் அரசியல் சாயம் பூசி இதையும் 10ஓட 11 நாங்க மூடி மறைச்சிருவோம் அப்படின்னு அரசாங்கம் இதை கொண்டு போனாங்க அப்படின்னு சொன்னா நாம விழிப்புணர்வோட இருக்கணும். நாம விழிப்புணர்வோட இருந்து ஜல்லிக்கட்டு பிரச்சனை நம்ம ஒரு புரட்சி ஏற்படுத்தணுமோ அதே போல ஒவ்வொரு ஆண் மகனும் தங்களுடைய வீட்டுல அவர் அம்மாவா, அக்காவா, தங்கையா, மனைவியா, மகளா ஒவ்வொரு ஸ்தானத்திலயும் பெண்கள் இருப்பாங்க ஒவ்வொரு வீட்லயும். அதை வந்து ஒரு ஆண் தான் வீட்டுல நடந்த விஷயமா அதை மனசுல கருதி இந்த விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற அளவுக்கு நம்ம போராடணும். இந்த அரசாங்கம் நமக்கான அரசாங்கமா இருக்கணும். நமக்கான அரசாங்கமா இல்லாத பட்சத்துல நம்மளோட உரிமை, என்னோட உரிமையான என்னுடைய ஓட்டை நான் ஏன் போடணும் அப்படிங்கறத என்னுடைய கருத்து. என்னோட இந்த கருத்தை உங்களுக்கு சரியா பட்டுச்சு அப்படின்னு சொன்னா நீங்களும் உங்க உரிமையை கரெக்டா பயன்படுத்துங்க. நம்ம தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் உலக நாடுகள் முழுக்க பரவுச்சு அப்படின்னு சொன்னா இந்த பாலியல் வன்கொடுமைக்கு கண்டிப்பா நிரந்தரமான தீர்வு நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். நம்ம உரிமையை நம்ம கரெக்டா பயன்படுத்தி இந்த விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி, நிரந்தரமான தீர்வு கொண்டு வருவோம். நம் உரிமை நம் ஓட்டு. நன்றி.